மே 15, 2025 வியாழன் அன்று சபரிமலைவில் விஷ்ணுபதி புண்ணியகாலம் நடைபெறும் முக்கிய ஆன்மீக நிகழ்வுகள் மற்றும் பக்தர்களுக்காக ஐயப்பன் அருளும் நன்மைகள் குறித்து விரிவாக கீழே வழங்குகிறேன். மே 15 விசேஷ தினம், 3 மகத்தான நிகழ்வுகள். விஷ்ணுபதி புண்ணியகாலம். விஷ்ணுபதி என்றால் என்ன? விஷ்ணுபதி என்பது சூரியன் ஒவ்வொரு இராசியிலும் நுழையும் தருணம், சங்கராந்தி. விஷ்ணுபதி தினங்கள் ஆண்டில் 4 நாள வரும் முக்கியமான புண்ணிய நாள்கள். இந்நாளில் மகாவிஷ்ணுவை சகல தெய்வங்களின் ஆதார சக்தியாக கருதி வழிபடுவார்கள். ஐயப்பனும் விஷ்ணுபதியும் ஆன்மீக இணைப்பு. ஐயப்பன் என்பது மகா சிவனும் மோகினி ரூபத்தில் உள்ள மகாவிஷ்ணுவும் ஒன் பிறப்பித்த தெய்வம். அதனால் ஐயப்பன் ஷஷ் ஹரிஹர சுதன், ஹரி ஷஷ் விஷ்ணு, ஹர ஷஷ் சிவன். இதன் மூலம் ஐயப்பனில் விஷ்ணு தத்துவமும் உள்ளது. விஷ்ணுபதி அன்று ஐயப்பனை வழிபடுவது ஏன்? விஷ்ணுபதி என்பது விஷ்ணுவின் சக்தி மிகுந்த நாள். ஐயப்பனில் விஷ்ணுவின் அம்சமும் இருப்பதால் அந்த நாளில் ஐயப்பனை வணங்குவது விஷ்ணுவை வணங்குவது போன்றது. மேலும் மே மாத விஷ்ணுபதியில் சபரிமலை கோவில் நடா திறப்பு நிகழும். இதுவே ஒரு மிகப்பெரிய ஆன்மீக சின்னமாக பார்க்கப்படுகிறது. இந்த நாளில் சூரியன் மேஷம் ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு செல்கிறார். சூரியன் இந்த புனித இயக்கத்தில் இருந்து 3 நாட்கள் மிகவும் விசேஷமான நாட்கள். இந்த காலத்தில் பித்ருதோஷம் நீங்க தானம் தருவது சிறப்பான பலன் தரும். விருஷப சங்கராந்தி. விருஷப ராசியில் சூரியன் நுழைவதை கொண்டாடும் இந்த நாள் பூமிக்கே பச்சை வளர்ச்சி தரும் நாள் என குறிப்பிடப்படுகிறது. விவசாயிகள், தொழில் முனைவோர், புதிய முயற்சிகள் தொடங்க விரும்புவோர் ஆல் ஆஸ்பிஷியஸ். சபரிமலை நடா திறப்பு சித்திரை மாச சந்தர்ப்பத்தில். மே மாதத்தில் சபரிமலை ஐயப்பன் கோவில் மாசி சித்திரை விசேஷ பூஜைக்கு 5 நாட்கள் மட்டுமே திறக்கப்படுகிறது. அதில் மே 15 அன்று கோவில் திறக்கப்படுகிறது. சபரிமலை நடா திறப்பு நாளில் நடைபெறும் விசேஷங்கள்: நடா திறப்பு, பஜனை. மாலையில் தந்தி முழக்கம், வேத பாராயணம், ஐயப்ப பஜனை நடக்கும். மகர ஜோதி போல ஒளிமயமான தீப அர்ச்சனை. பக்தர்கள் பக்குவமாக சுவாமியே சரணம் ஐயப்பா என ஜெபிக்கிறார்கள். நீராட்டும் பஞ்சாமிர்த அபிஷேகம். பஞ்சாமிர்தம், தேன், விபூதி, பசுபால், சந்தனம் போன்றவையால் அபிஷேகம். மலை எழுந்தருளும் ஐயப்பர். பந்தளம் ராசா குடும்ப வழக்கப்படி ஐயப்பர் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருள்கிறார். ஐயப்பனை வணங்கும் பக்தர்களுக்கு கிடைக்கும் நன்மைகள். ஆன்மீக நன்மைகள்: பாப விமோசனம், பாவ நிவர்த்தி, மன அமைதி, கடவுள் நெருக்கம், இஷ்ட சித்தி, தபோ பலன், புருஷார்த்தம் நான்கும், தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம், வாழ்க்கை நன்மைகள்.
மனத்தில் இருக்கும் பிரார்த்தனைகள் நிறைவேறும். ஊர் விடுதல், வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், சரீர வியாதிகள் தீரும், குடும்ப ஒற்றுமை பெருகும், மனவலிமை மற்றும் தைரியம். இது மிகவும் விசேஷம். ஐயப்பனை வணங்கும் போது அவர் தரும் ஆசீர்வாதம் சரணம் என்று சொல்வதை விட சத்தியமாக போதாத பக்தி இல்லை. ஐயப்பனை இன்று எப்படி வணங்கலாம்? மே 15 அன்று இல்லத்தில் சுவாமி படங்கள் அல்லது ஐயப்பன் படம் முன்வைத்து ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா 108 முறை தீபம் ஏற்றி பஜனை, ஹரிவராசனம், சரணம் விஜயசுவாமி, ஐயப்பனின் 108 போற்றிகள், பஞ்சாமிர்தம் தயாரித்து நைவேத்தியம், அருகம்புல் மாலை அணிவிக்கலாம் சிறிய அளவில். சன்னதியில் மஞ்சள், குங்குமம், அக்கரவடிசம் வைத்து நமஸ்காரம். இவ்வாறு மே 15 அன்று சபரிமலையில் ஐயப்பனை பக்தியுடன் வணங்கினால் அவரது அருளால் நமக்கு உடல், மனம், வாழ்க்கை மூன்றிலும் உயர்வு, பக்தியில் உறுதி, கடவுளருள் முழுமையாகக் கிடைக்கும். இது போன்ற விசேஷ நாட்கள் குறித்த ஆன்மீக விளக்கங்களை தொடர்ந்து வேண்டும் எனில் நாள்தோறும் நமக்கு தேவையான பக்தி பாதையை நான் கொடுத்து வழி நடத்துகிறேன். இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.